பிப்ரவரி 7ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சுமார் 15 இடங்களில் கொடியேற்றி அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் பிப்ரவரி 7ஆம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தாம்பரம் மத்திய பகுதி சார்பாக மத்திய பகுதி தலைவர் எம் ஜலாலுதீன் அவர்களின் தலைமையில் மத்திய பகுதி செயலாளர் எம் கே அப்துல் ரசாக் அப்துல் சமது அவர்களின் முன்னிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம் யாக்கூப் எம்சி அவர்கள் கலந்து கொண்டு கல்வெட்டு திறந்து கட்சி கொடியேற்றி உரையாற்றினார். பின்னர் சிறு தொழில் தொடங்க 30,000 நன்கொடையாக நலிவடைந்தோருக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ரங்கநாதபுரம் 4வது தெரு, 2வது தெரு, 3வது தெரு, 7வது தெரு, மகளிர் அணி சார்பாக கஸ்தூரிபாய் தெரு, வஉசி தெரு, காந்தி ரோடு முனை, கிருஷ்ணா நகர் மனோ ஹாஸ்பிட்டல் சந்திப்பில்.
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி. சேவை அரசியலில் மனசாட்சி, 17ஆம் ஆண்டு துவக்க விழா, சமூக நீதி மலரும் விழா, தமிழகம் எங்கும் பரவட்டும், தலை சிறந்து விளங்கட்டும், மனித நேயம் தலைத்திட, மனித நேய மக்கள் கட்சி, மனித நேய மக்கள் கட்சி. சமுதாயத்தின் பேரெழுச்சி, மலரட்டும் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறுதி வெற்றி நமதணிக்கே.
கிருஷ்ணா நகர் லட்சுமிபுரம் பேருந்து நிலையம் அருகில், கிருஷ்ணா நகர் சுண்ணாம்பு கால்வாய் அருகில், இரும்புலியூர் ஜிஎஸ்டி சாலை, தாம்பரம் இந்து மிஷன் அருகில், தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை, தாம்பரம் 3வது வார்டு காந்தி ரோடு ஜிஎஸ்டி சாலை சந்திப்பில், எம்ஆர்எம் சாலை, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கொடியேற்றப்பட்டது. இறுதியாக சண்முகம் சாலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. உடன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் சபிபுல்லா, மாநில இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, மாநில எம்டிஎஸ் பொருளாளர் ஆஷிக் ஷமீது மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.